ரஷ்யாவில் இருந்து கிளம்பிய இரண்டு train முழுமையாக நிலக்கரியோடு இந்தியாவுக்கு வந்ததை பார்த்து மொத்த உலக நாடுகளும் மிரண்டு போய் நிற்கிறது. ரஷ்யாவிலிருந்து இனிமேல் யாரும் பொருள் வாங்கக்கூடாது, பொருளாதார தடையினால் ரஷ்ய நாடு கஷ்டப்பட வேண்டும் என்று, ரஷ்யா இனிமேல் சுயஸ் கால்வாயை பயன்படுத்தக்கூடாது என்று ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறது மேற்கத்திய நாடுகள். காரணம், ரஷ்யா சுயஸ் கால்வாய் வழியாக சென்று தான் இந்தியாவிடம் அதிகளவு வர்த்தகம் செய்கிறது. அதை எப்படியாவது தடுத்துவிட்டால் கண்டிப்பாக ரஷ்யா முடங்கி போய்விடும் என்பதற்காக. ஆனால் நாங்கள் எதற்குடா உங்களுக்காக வர்த்தகம் நிறுத்த வேண்டும் என்று ரஷ்யா இந்தியாவுக்காக கொடுத்த பல டன் நிலக்கரியை எப்படி அனுப்பியது தெரியுமா? நிலக்கரியை முழுமையாக ஏற்றிய இரண்டு train ரஷ்ய தலைநகரம் மாஸ்கோவில் இருந்து கிளம்பி கீழே ஈரானில் அனுமதி வாங்கிக் கொண்டு அங்கிருந்து கடல் வழியாக நேராக இந்தியாவின் மும்பைக்கு வந்துவிட்டது. இந்த பாதையை எப்படி உருவாக்கினீர்கள் என்று மொத்த உலக நாடுகளும் கதிகலங்கி போய்விட்டது. INSTC என்ற இந்தியா ரஷ்யா இடையான இந்த நேரடி வர்த்தகத்தை 2000இல் புடின் ஆட்சிக்கு வந்தவுடனே இந்தியாவுக்கு வந்து சொல்லிவிட்டார். இந்தியா ரஷ்யாவிடம் அதிகளவு வர்த்தகம் செய்ய வேண்டுமா என்பதன் உங்கள் கருத்தை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் இதனை போன்று தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.